எப்போ பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடி நின்று என் ஸ்கின் ரொம்ப டல்லா இருக்குன்னு கவலைப்படுறவங்களா நீங்க? கருப்போ சிவப்போ முக்கியம் இல்லைங்க. நம்ம ஸ்கின்னை பள பளன்னு வச்சிருந்தாலே போதும். நீங்க என்ன கலரா இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்க ரொம்ப அழகா தெரிவிங்க. முன்னாடி இப்படி இருந்த என்னோட ஸ்கின் இப்ப பள பளன்னு மாறினதுக்கு நான் ஃபாலோ பண்ண one of the secret drink பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த ட்ரிங்க் பண்றதுக்கு நம்ம ஆப்பிள் அதிகமா சேர்க்கிறோம். ஆப்பிள் நம்ம ஸ்கின்னை மென்மையாவும் ஈரப்பதமாவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். பீட்ரூட் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுனால நம்ம ஸ்கின்க்கு இயற்கையாவே ஒரு பிங்கிஷ் க்ளோ கொடுக்குது. கேரட்ல பீட்டா கெரோட்டின் அதிகமா இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் கலர் கூடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது மூணையும் நல்லா துருவி காய வச்சதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம ஸ்கின்னை இன்னும் பளபளன்னு ஆக்குறதுக்கு மக்கான், பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே சேர்க்கிறோம். கடைசியா வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய், இனிப்புக்காக கொஞ்சமா பனங்கற்கண்டு சேர்த்து கிரைண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டான skin glowing drink powder A B C malt powder ready ஆகிடும். டெய்லி இந்த பவுடரை பால்லையோ இல்லை தண்ணிலேயோ கூட மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. உங்க ஸ்கின்ல நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு எங்களோட ஏபிசி மால்ட் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீனில் வெப்சைட் அண்ட் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.